ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இலங்கை சைவ சமய பேரவை ஒரு ஊடக அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த ஊடக அறிக்கையினை நான் படித்து விடுகின்றேன். இலங்கை அரசியலமைப்பு சட்டப்படி இலங்கை வாழ் மக்கள் யாவரும் தத்தம் மதங்களை, அதாவது சமயங்களை சுதந்திரமாக பின்பற்றுவதற்கு உரிமை உண்டு. இலங்கை கல்வி அமைச்சின் கீழுள்ள அனைத்து அரச பாடசாலைகளிலும் கற்கும் மாணவர்கள் அவரவர் சமய சின்னங்களை அணிந்து பாடசாலைக்கு செல்வதற்கு தடை இல்லை. ஆனால் தற்போது சில பாடசாலைகளில் சைவ மாணவர்கள் சிவசின்னமான திருநீறை அணிவதற்கு தடை விதிக்கப்படுவது குறித்து பல செய்திகள் வெளிவருகின்றன. எமக்கும் பலர் அறிய தந்துள்ளனர். இதற்கு முறைப்படியான விசாரணை நடத்தப்படுவதற்கு பாதிக்கப்பட்டவர்கள் தகுந்த சான்றுகளோடும் முறைப்பாடுகளை கீழ்வரும் அரச நிர்வாக பிரிவுகளுக்கும் அதன் பிரதியை இலங்கை சைவ சமய பேரவைக்கும் அனுப்பி வைக்குமாறும் குற்றச்சாட்டுகள் குறித்து எம்மை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அதில் தொடர்பு கொள்ள வேண்டியவர்களை பற்றி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதாவது இலங்கை கல்வி அமைச்சு, இந்து கலாச்சார திணைக்களம், தேசிய ஒருமைப்பாடு நல்லிணக்க ஆணைக்குழு, அடுத்தது இலங்கை சைவ சமய பேரவை. இலங்கை சைவ சமய பேரவை தான் அவர்கள் வந்து இந்த ஊடக அறிக்கையினை வெளியிட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது உங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய இடம் தற்பொழுது தெளிவாக புரிந்திருக்கு. நன்றி.